Hi friends, Ayyanar Thunai serial next ப்ரோமோவில் நிலாவை தாஸ் கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக அண்ணன் தம்பிகள் 4 பேரும் முன்னே நின்று சண்டை போடுறது, அவங்களுக்கு எவ்வளோ அடி விழுது, அதையும் தாண்டி நிலாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு அவங்கள சேவ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது நிலாவுக்கு. அதுக்கப்புறம் அவங்கள துரத்தி விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எங்களை நம்பி வந்துட்ட, இந்த வீட்டுக்கு நீ வந்திருக்க, எங்கள் வீட்டோட மொதல் மகாலட்சுமி நீ அப்படின்லாம் சொல்லி அவங்கள அவ்வளோ வந்து தூக்கி தலையில் வச்சுக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கும் மேலே நம்ம சோழனோட அப்பா குடிச்சிட்டு வந்து கலட்டை பண்ணது, இது எல்லாமும் நிலாவுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அங்கே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. 4-5 ஆம்பளைங்க இருக்கிற ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு எப்படி இருப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குமே ஒரு யோசனை வருது. அதுக்கப்புறம் தான் அவங்க பேசுகிறது, பழகிறது, அவங்க அண்ணன் விதவிதமாக சமைச்சு அவங்களுக்காக கொடுக்கறது, இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க அம்மாவோட புடவை, நகை இது எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து, நீ போட்டுக்கோமா, இந்த வீட்டோட மொத மருமகளுக்காக நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்கிறாங்க. உண்மையிலேயே அந்த வீட்டோட அம்மாவாக பார்க்குறாங்க சேரனை அப்படிங்கிறது அவங்க நடந்துக்கிறதுலேருந்தே தெரியுது. இப்போது சோழன் கிட்ட போய் கேட்குறாங்க, பொய் கல்யாணம்னு சொன்னீங்க, ஆனால் அவங்கக்கிட்ட ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டேன்னு சொன்னீங்களே, என்ன அதுக்கு ரீசன் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்போ தான் வந்து சோழன் நடந்த எல்லாத்தையும் சொல்லிவிட்டு, லவ் பண்ணுறங்கிற விஷயத்தை தவிர்த்து இது எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. என்னை மன்னிச்சிடுங்க நிலா, உங்களை சேவ் பண்ணுறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியல, அதனால தான் அந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இங்கே இருக்கிறது தான் சேஃப்டி, இங்கேருந்தே காலேஜ் போங்க, படிங்க, வேலைக்கு போங்க, என்னனாலும் பண்ணுங்கள், உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நிலாவுக்கு பிடிச்சிருக்கு, பட் அந்த வீடு தான் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.